எந்த ஸ்டேட் கேரளம், எந்த சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன், எந்த மொழி மலையாளம், எந்த டான்ஸ் கதகளி, தக்க ஜும்மு தக்கிட்ட தக்க ஜும்மு மலையாள பாகவதி என்று வந்து ஓணம் வாழ்த்துக்களை எங்களுடைய மனதார உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாக்கிட்ட தாக்க ஜூமி தாக்கிட்ட தாக்க ஜூமி.
எப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா ஓணம் கொண்டாடிட்டு?
ஆமாண்ணே, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மலையாளத்திலே எழுதி வாழ்த்து சொல்லியிருக்காருண்ணே.
ஓட்டார்ல ட்வீட் எங்க நம்ம தமிழ்ல போட்டுக்கிட்டு அவங்க எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், போட்டுருவோம் மலையாளத்தில் அப்படின்னு அழகா உட்காந்து எழுதி அவங்களுக்கு வந்து சமர்ப்பிச்சுட்டாரு. எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா ஓணத்தை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த மக்கள் கஷ்டப்பட்ட கூடாது, அந்த மக்கள் வந்து
கூடாது அந்த மொழி வந்து அந்த மொழிபெயர்த்து அவங்க ஏன் தெரிஞ்சுக்கணும், ஓப்பனா அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அவங்க மொழியிலே போட்டிருக்காரு.
அப்படின்னு அந்த அந்த வாழ்த்துக்கள் கொடுத்திருக்காங்க.
அது உண்மையிலே ரொம்ப மிகப்பெரிய விஷயம். எங்களுக்கு அதை பார்க்கும் பொழுது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேற என்ன
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வந்து முடிஞ்சது.
அப்பா, இன்னும் அதை விடலையாப்பா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, விநாயகா விநாயகா விநாயகான்னு சொல்லி அதெல்லாம் பேசி முடிச்சாச்சுப்பா, மறுபடியும் அதையே கொண்டு வராது. ஆமா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, அவருக்கு என்னவோ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல அவருக்கு தோணலை, விருப்பம் இல்லை, சொல்ல முடியாதுன்னு விட்டாரு.
விருப்பம் இல்லை,
இன்னைக்கு சொல்லணும்னு தோணுது, சொல்றாரு. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை மலையாள மக்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் சொல்லுவோம்னு சொல்றாரு. விடுங்கப்பா, வேற என்னப்பா சொல்லணும். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவ்வளவுதான்.
நல்ல நாள் ஓணம் அதுவுமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் மல்டிப்ளை ஆவாங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஷேர் பண்ணுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நேற்று நீட் தேர்வு முடிவுகள் வந்து வெளியாச்சு. அதில் நீட் தேர்வில் தோல்வி அடைஞ்சதுனால ஒரு Chennai யை சேர்ந்த மாணவி ஒருத்தங்க வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க.
அம்பத்தூரை அடுத்துள்ள திருமுல்லை வாயலைச் சேர்ந்த அமுதா என்பவர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர் கணவரை பிரிந்து வாழும் சூழலில் மகள் லக்ஷா ஸ்வேதா பிலிப்பைன்ஸ் கல்வி நிறுவனத்தில் இரண்டாம் ஆண்டு மருத்துவம் படித்து வந்திருக்கிறார். இருப்பினும் அதிக மதிப்பெண் பெற்று இந்தியாவிலேயே படிக்க விரும்பி நீட் தேர்வு எழுதியதாக கூறப்படுகிறது. நள்ளிரவில் நீட் தேர்வு முடிவு வெளியான நிலையில் அதில் தோல்வி அடைந்ததை அறிந்த லக்ஷா ஸ்வேதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
ஒவ்வொரு வருஷமும் வருது நீட் தேர்வு நடக்குது, மாணவர்களுடைய இறப்பும் வந்து நிகழ்ந்துட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் முடிவு அப்படிங்கிறதே நமக்கு தெரியல.
இந்த மாணவி மரணம் தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் தற்கொலை என்பது தீ தீர்வாகாது, ஒவ்வொரு ஆண்டும் வந்து நீட் தேர்வு வரும், நீங்க அடுத்தடுத்த அட்டம்ப்ட்ல வந்து பாஸ் ஆயிடலாம், அதனால வந்து தற்கொலை வந்து தீர்வாகாது, இதை நோக்கி மாணவர்கள் நகர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வு ரிசல்ட் வரும்பொழுது தமிழ்நாடு அரசு வயிற்றில் நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு பயமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நாங்களும் சட்ட போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம்.
ம்.
மாணவர்கள் தற்கொலை அப்படின்ற முடிவை நோக்கி செல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆகுது.
ம். வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்த உடனே நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம். வந்த உடனே முதல் கூட்டத்தொடர்லேயே ஒரு கையெழுத்து தான்.
முதல்
முதல் கையெழுத்தே நீட்டு ரத்து கையெழுத்து தான். போட்ட உடனே டக்குன்னு நீட் அவ்வளோதான் புஷ் ஆகிடும் போயிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னும் அந்த கையெழுத்தை எப்போ போட போறாங்கன்னு தெரியல.
எப்ப போ
சட்ட போராட்டம் நடத்துகிறோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதனால மாணவர்களும் வந்து ஒரு அந்த மைண்ட் செட்ல இருக்காங்களோ.
அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் அரசு விலக்கு வாங்கிடும் அப்படின்னு நம்பிட்டு அவங்க இறுதி கட்டத்துல போய் அந்த கோச்சிங் சென்டர்ல சேர்றாங்க.
ம். ம்.
ஃபெயிலா போகக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படுது.
ம். ம்.
அரசு முன்கூட்டியே எங்களால முடியாதுங்க, எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, படிச்சுக்குங்க அப்படின்னு மாணவர்கள்ட்ட வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா மாணவர்கள் அந்த ஓராண்டு முழுக்க பயிற்சி போவாங்க, தயாராக ஆரம்பிச்சிருவாங்க, தேர்வு எழுதுவாங்க, பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். முதல்ல இருந்தே த தயாராக ஆரம்பிப்பாங்க. ம்.
இவங்க இறுதி கட்டத்துல போய் தான் மாணவர்கள் சேர வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அரசாங்கம் எங்களால முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இல்லை அப்படின்றதான் பலருடைய கருத்தாக இருக்கு.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்துல வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட மர்ம ரவுடி கும்பல் ஒரு வழக்கறிஞரை வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க கொலை செய்கிற அந்த சிசிடிவி காட்சி வந்து சமூக வலைதளங்களை வேகமாக பரவிட்டு வருது. இது மிகப்பெரிய வந்து சர்ச்சையாகவும் பார்க்கப்படுது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே முன்விரோதம் காரணமாக chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
என்னங்க இது இப்படிலாம் பட்டு பட்டுன்னு கொலை பண்றாங்க அப்படின்னு.
அவர் வெறும் வழக்கறிஞர் இல்ல,
உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்தாலும் கூட அவர் நம்ம வந்து ஈஸியாக கொலை பண்ணிடலாம் அப்படின்னு எப்படிதான் இந்த ரவுடி கும்பல்களுக்கு தைரியம் வருதுன்னே தெரியல.
இது ஒரு பக்கம்.
ஆ.
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சைதாப்பேட்டை கோர்ட்ல ஒரு குற்றவாளியை ஆஜர்படுத்த காவல்துறை கொண்டு வராங்க.
சரி.
அந்த கோர்ட்டு வளாகத்துக்குள்ளே வச்சு அந்த குற்றவாளியை படுகொலை செஞ்சிடலாம் அப்படின்ற ஐடியால ஆப்போசிட் குரூப் வந்திருக்காங்க.
ஆ. இன்னொரு கும்பல் ரவுடி கும்பல் வந்து எப்படிங்க கோர்ட் வளாகத்திலே வச்சு கொலை பண்றதுக்கு வரீங்க?
ஆமா, கொலை பண்ணிடலாம்.
ஆ.
இதை கண்டுபிடிச்சிட்ட காவல்துறை வந்து அந்த ஆப்போசிட் குரூப்பை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
அதனால எந்த அசம்பாவிதமும் நடக்கல நடக்கல ஓரளவு தடுக்கிட்டாங்க.
அசம்பாவித சம்பவங்களும் அந்த கோர்ட் வளாகத்தில் நடக்கும். ம்
எப்ப எந்த பக்கம் பார்த்தாலும் எங்கேயாவது ரோட்ல வச்சு கொலை பண்ணிடுறாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ள போய் கொலை பண்ணிடுறாங்க. ஃபைனான்சியரா இருந்தாருன்னா அவரு ஆபீஸ்க்குள்ளே போய் கொலை பண்ணிடுறாங்க.
டிக்கெட் கேட்டா டிக்கெட்டா இந்தா வாங்கிக்கோ அப்படின்ட்டு.
டிக்கெட்டு கேட்டாலே குத்துறாங்க எங்க போனாலும்.
அண்ணன் எது எது நீ வெளியே போனா வாயே திறக்காத, அமைதியா போயிட்டு அமைதியா வந்துரு.
ஆ சரி சரி அமைதியாகவே இருந்துடுறேன். இந்த பக்கம் கொலை, அந்த பக்கம் பாலியல் சீண்டல். சில நேரம் அந்த பக்கம் கொலை நடந்தா இந்த பக்கம் பாலியல் சீண்டல் நடந்துருது.
நடுவுல கொள்ளை.
கொள்ளை வேற, அது வேற ஈக்குவலா மெயின்டைன் ஆகிட்டே வருது. என்ன பண்றது தெரியலப்பா, எங்க போகுதுன்னு தெரியலப்பா.
எங்கதான் போகுது நான் தமிழ்நாடு?
உடுப்பா விடியலை நோக்கி போய்கிட்டு இருக்குப்பா. கூடிய விரைவில் வந்து விடியல் வருது.
விடியல்
அதன் பிறகாக இது எதுவுமே இருக்காது. எல்லாம் வந்து துடைத்தி துடை தம்பி இருப்பா, சொல்றதை கேளு, குறுக்க குறுக்க பேசாத.
விடியல் தான் வந்துருச்சே. சரி,
வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் வந்து துடை தெரிந்துடுவோம்.
சின்னவர் ஆட்சியில்
Asia cup series cricket matches வந்து போய்கிட்டு இருக்குது. அதுல வந்து நேத்து பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஒரு மேட்ச் ஒன்று நடக்குது. நடந்துகிட்டு இருக்கும் பொழுது வந்து இறுதி கட்டத்தை எட்டும் பொழுது பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் அவுட் ஆகி போறாரு. அப்போ ஆப்கானிஸ்தான் பவுலருக்கும் அவருக்கும் வந்து ஒரு சிறிய மோதலாகி போச்சு. அந்த மோதல் அப்படியே வந்து ஸ்டேடியம்ல மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்கிற பாகிஸ்தான் அண்ட் ஆப்கானிஸ்தான் சப்போர்ட்டர்ஸ்குள்ளேயும் அது ஒரு கோபமாக அப்படி இருந்திருக்கு.
அப்படி இருந்திருக்கு.
இப்போ அப்படியே அந்த கோபத்தில் இருக்கும் பொழுது அன்பார்ச்சுனேட்லி நேற்று வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க, ஆப்கானிஸ்தான் தோத்துட்டாங்க.
ஆனா இந்தியானே
இந்தியா ஆப்கானிஸ்தான் தோத்ததுனால இந்தியா வெளியே போயிடுச்சு. இது ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாதான் இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு.
அவங்களும் தோத்துட்டாங்க, இதாகி போச்சு.
ஆனா எப்படிண்ணே இலங்கை போயிருக்கு, பாகிஸ்தான் போயிருக்கு.
ஆ இலங்கை வின் பண்றாங்கப்பா, பாகிஸ்தான் முன்னேறி போயிட்டாங்கப்பா. ஆனா இந்தியா
டெய்லியும் டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க.
விளையாடுறாங்க, வீட்டுக்கே போறதில்ல இந்தியன் பிளேயர்ஸ்.
ஐபிஎல் விளையாடுறாங்க.
ஐபிஎல் விளாடுறாங்க, அந்த டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க, இந்த சீரீஸ் விளையாடுறாங்க, இங்கிலாந்து போறாங்க, ஆஸ்திரேலியா போறாங்க. ஆனா இந்த ஏசியா கப்ல ரெண்டு மேட்ச் தோத்து வெளியே போயிட்டாங்க. ஏற்கனவே உள்ள ரணமா இருக்கு தம்பி, நீங்க வேற அந்த புண்ணை வந்து சொரிஞ்சு விடாதீங்க.
சரி, சரி. சரி, சரி.
ஆ அது ஒரு பக்கம் இருக்கு. நேற்று கரெக்டாக மேட்ச் முடியுது. முடிஞ்ச உடனே நான் சொல்றேன்னா முதல்ல ஒரு சின்ன சண்டை ஆரம்பிச்சதுன்னு அது ஸ்டேடியம்ல மேட்ச் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
ஆ.
உடனே பாகிஸ்தான் சப்போர்ட்டர்ஸும் ஆப்கானிஸ்தான் சப்போர்ட்டர்ஸும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்கி அடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, உட்கார்ந்துருக்க சேரை பூரா புடிங்கி புடிங்கி தூக்கி வீசிட்டாங்க.
இது டார்ச் லைட் இல்லடா.
டார்ச்சர் லைட் அப்படிங்கிற மாதிரி உட்கார்றதுக்கு சேராகவும் பயன்படுத்துவோம், அடிக்கிறதுக்கு ஆயுதமாகவும் பயன்படுத்துவோம். சேரை தூக்கி அடிக்கிறாங்க. பாவம் இந்த ஸ்டேடியம் நிலைமை என்னன்னு தெரியல. பாதி சேரு சேரே இல்லை, எல்லா இடத்துலையும் புடிங்கி புடிங்கி வீசி அங்கங்கே போயிருக்கு. மேட்சை மேட்சாக பார்க்காம ஏன் இப்படி?
Only match, no வீச்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.